வணக்கம். நாங்க வந்து இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற கேம்புக்கு ஆலப்பட்டியில நடக்குது, அங்க வந்திருக்கோங்க. இங்க வந்து நாங்க மெடிக்கல் செக்கப்புக்காக வந்தோம். எங்க உறவினர் ஒருத்தரை நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோங்க மெடிக்கல் செக்கப்புக்கு. இங்க வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு துறையிலவும் நல்லா பாக்குறாங்க. எங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கிறது. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க போறது, எந்த டாக்டரை பாக்குறது அப்படின்ற போது எங்களுக்கு எந்தெந்த துறையில இருக்காங்கன்ட்டு அவங்கள தேடி போகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில வந்து நாங்க போகாமலே விட்டுருவோம். இப்ப இந்த ஒரே கேம்ப்ல, நலன் காக்கும் கேம்ப்லவே வந்து எங்களுக்கு எல்லா சலுகையும் எல்லா டாக்டரையும் பாக்குற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் போது இது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. திமுக அரசுக்கு வந்து மிகவும் நாங்க நன்றியை சொல்லிக்கிறோங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி எல்லா இடத்துல இருக்க மக்களுக்கும் பயன் கிடைக்கணும் அப்படின்ட்டு நாங்க வேண்டிக் கொள்கிறோங்க.
நலம் காக்கும் ஸ்டாலின், புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் Tamil Nadu.